ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. Shipping 50 rupees Tamil Nadu, other state 80 rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து வாட்ஸ்அப் என்கொயரி நம்பர். ஷிப்பிங் வந்து 50 rupees Tamil Nadu, other ஸ்டேட்டுக்கு 80 rupees. And எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்கள சூஸ் பண்ணி கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம் வாரத்துக்கு ஒரு வாட்டி. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஒரு நெக் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு கோல்டு லுக் கிடைக்கும் நமக்கு. சிம்பிளாக 3 காயின்ஸ் அப்படியே அட்டாச்சாகவே இருக்குது. 3 காயினுமே மேலே வந்து இந்த மாதிரி அழகாக ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட செயின் டைப்பாக இருக்கட்டும், பேக் செயினும் அதோட அட்டாச் பண்ணி வந்துடுது. ஸோ இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 300 ருபீஸ்க்கு வந்துடும். 300 ருபீஸ். இது வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து அப்படியே gold look, micro gold plated, உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே கிடைக்கும். மைக்ரோ கோல்டு பிளேட்டை ரியல் கோல்டு லுக்லேயே கிடைக்கும். ப்ரைஸ் வந்து 300. அப்படியே கோல்டு லுக்லேயே கிடைக்கும். உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து வாங்கிக்கலாம். அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும். ப்ரைஸ் வந்து 300 ருபீஸ் மட்டும்தான். அந்த காயின் இருக்கிற லக்ஷ்மி எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கோல்டு மாதிரியே இருக்கிற ஒரு இந்த பிளாக் கலர் பீட்ஸ் இடையே வச்ச ஒரு செயின். இது வந்து ஷார்ட் செயின் தாங்க, லாங் கிடையாது, ஷார்ட் செயின் தான். இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஹூக்கு. ஷார்ட் செயின் ஃபுல்லாக இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு வரும். அண்ட் சென்டர், அந்த சென்டரில் மட்டும் இந்த கொஞ்சம் பெருசாக இருக்கும் இந்த பிளாக் கிறிஸ்டல். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. மைக்ரோ கோல்டு பிளேட்டர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 240 ருபீஸ் மட்டும்தான். மைக்ரோ கோல்டு பிளேட்டர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக நார்மல் இமிடேஷனை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் நம்மக்கிட்ட எப்போவுமே என்ன ரேட்டுக்கு வந்து கொடுக்க முடியுமோ, எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் வந்து 240 ருபீஸ். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. வெயிட்லெஸ் தான். ஸோ டெய்லி வியர் யூஸ் பண்ணலாமான்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். பட் சில பேர் ஸ்கின்னுக்கு ஒத்து வரும், சில பேருக்கு வந்து ஸ்கின் வந்து ப்ராப்ளம் வரலாம். நார்மலாக கவரிங்காக சொல்கிறேன் நான். ஸோ உங்களுக்கு கவரிங் வந்து எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா தாராளமாக இதை டெய்லி வியர் பண்ணிக்கலாம். பட் இப்போ தான் ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணிங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து என்னோடய ஸ்கின் டைப்புக்கு இது வந்து செட் ஆகாது. டெய்லி வியர் பண்ணால் எப்போவாச்சும் போட்டுக்கலாம். பட் உங்களுக்கு கவரிங் எல்லாம் ஓகே செட் ஆகும், நான் போட்டிருக்கேன் அப்படின்னா தாராளமாக டெய்லி வியர் பண்ணிக்கலாம். 240 ருபீஸ் வரும். அது வந்து உங்களோட ஸ்கின் டைப்பை பொறுத்து தான், மைக்ரோ கவரிங்கை பொறுத்த வரைக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ கோல்டு பிளேட்டர் ஒரு பெண்டன் செயின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வேறு கலர்ஸ் வந்து காமிச்சிருப்பேன். அந்த கலர் எல்லாமே இப்போது இல்லை, சோல்ட் அவுட் ஆகிருச்சு. இப்போ வந்து ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. அழகாக சூப்பரான ஒரு நெக் பீஸ். இங்கே பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த செயின் டைப் எல்லாமே அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ரியல் கோல்டு லுக்கிலே இருக்குது. ஸோ கோல்டு வந்து இருக்கிற ரேட்டுக்கு நம்மளாலலாம் வாங்கி போட முடியுங்கிறது டவுட்டு தான். ஸோ இந்த மாதிரி கோல்டு மாதிரியே இருக்கிற கலெக்ஷனை நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 375 ருபீஸ் வரும். இதுக்கு வந்து இயரிங்ஸ் வராது உங்களுக்கு, செயின் அந்த நெக் பீஸ் மட்டும்தான் வரும். பேக் செயினோட அட்டாச்சாகவே இருக்கும். இந்த பேக் செயின் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. நார்மல் நம்ம ஆன்டிக்கு பேக் செயின் இருக்கு இல்லையா, அதை விட இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. பேக் செயின் குவாலிட்டி இது வந்து தாராளமாக ஒரு 1 to 2 years use பண்ணலாம். நீங்கள் போட்டுட்டு வந்து அப்படியே பத்திரமா ஏதாச்சும் ஒரு கவரில் போட்டு பத்திரமா வச்சு, இல்லை இந்த கவர் ஒரு வேளை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா தொடச்சிட்டு வேறு ஏதாச்சும் ஒரு கவரில் போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3-4 இயர்ஸ் வரைக்கும் தாராளமாக போகும். கலர்லாம் சேஞ்ச் ஆகுது. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ஏடி ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒரு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறீங்க. என்ன ஆகும்னா நெக்ஸ்ட் ஒரு 2 நாளுக்கு தான் உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் வரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா. அதுக்கப்புறம் என்ன ஆகும், என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வராது. ஒருவேளை என்னோட இந்த நம்மளோட ஷாப்பிங் நேமை நீங்கள் மறந்துருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது என்னோட வீடியோஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு 2 டேஸ் மட்டும்தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அதுக்கு பிறகு வராது என்னோடய வீடியோஸ். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்பப்போ வீடியோ போடுறேனோ அப்பப்போ வரும் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப அழகான ஒரு பிரேஸ்லெட்டு, சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே இந்த பிளாக் கிறிஸ்டல் வச்சு அழகாக இருக்குது. ஸோ இதோட இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு லுக்லேயே இருக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் நான் இதை வந்து டெய்லி வியர் யூஸ் பண்ணி பார்க்கல. ஒரு வாட்டி நான் யூஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். நான் அவ்வளோ அழகாக இருக்குது. 2-6 இருக்கிறவங்க இந்த இது போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. 2-6ன்னா என்னோடய கை வந்து 2-6 பேங்கிள் கரெக்டாக இருக்கும். பட் எனக்கு வந்து எப்படி இருக்குன்னா இந்த அளவுக்கு வருது பிரேஸ்லெட். இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஹூக்கில் போட்டிருக்கேன். ஸோ 2-8ம் போட்டுக்கலாம், 2-10 இருக்கிறவங்க வரைக்கும் போட்டுக்கலாம் தாராளமாக. 3 ரிங்ஸ் இருக்குது. ஸோ 2-6 எனக்கே வந்து இவ்வளோ லூஸாக இருக்குது. 2-8, 2-10 இருக்கிறவங்க எல்லாம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ஹூக்கில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி முடியலைன்னா செகண்ட் 3 இந்த மாதிரி ஹூக்ஸ் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. மைக்ரோ கோல்டு பிளேட்டாக தான் இதுவுமே. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து 165 தான். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எதுக்கு தனியாக வாங்கி ஷிப்பிங் யூஸ் பண்ணிக்கணும். எப்படி நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் உங்களுக்கு 50 ருபீஸ் தான். நிறைய ப்ராடக்ட் வாங்கினாலும் 50 ருபீஸ் தான். வேறு ஏதாச்சும் வாங்குறீங்கன்னா அது கூட வந்து இதை வாங்கிக்கோங்க. 165 ருபீஸ் தான்.
ஓகேவா? 165 மட்டும்தான். ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அந்த லாஸ்ட் இப்போ நான் நேற்று போட்டேன்ல ஒரு ஃப்ரீ கிஃப்ட் வீடியோ, அதை பார்த்துட்டு இந்த செயின் ரொம்ப அழகாக இருக்குது, ஆனால் எங்களுக்கெல்லாம் ஃப்ரீ கிஃப்ட் கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரீ கிஃப்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லா வாரமும் தான் போடுறோம். ஸோ ஒரு வாரம் போட்டவங்களுக்கு கிடைச்சவங்களுக்கு அடுத்த வாரம் கிடைக்காது அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் வந்து ரேண்டமாக தான் சூஸ் பண்ணுறோம். நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன் ஃபிங்கர் ரிங். இந்த ஃபிங்கர் ரிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள். ஓகேங்களா? வங்கி ரிங்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இது வந்து ஐம்பொன் உங்களுக்கு, அதனால் லைஃப் வரும் கண்டிப்பாக. ஐம்பொன் ஸ்டோன்ஸ், இதில் இருக்கிற ஸ்டோன் வந்து ஐம்பொன் ஸ்டோன்ஸ். ஸோ இந்த ஃபிங்கர் ரிங்கில் ரெண்டு மாடல் இருக்குது. அதாவது மாடல் ஒரே மாடல், பட் ஸ்டோன் கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, க்ரீன், அதுக்கப்புறம் வந்து பிங்க் இருக்குது. இதில் ஒயிட் அண்ட் பிங்க் மட்டும்தான் இருக்குது. இது வந்து அட்ஜஸ்டபிள் தான். கை பெருசாக இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டி, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வரும் உங்களுக்கு வங்கி ரிங். இது போட்டுட்டு இந்த மாதிரி அழுத்தி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு கலரில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 180 ருபீஸ் வரும். ஒரு பீஸ் வந்து 180 வரும். ஒரு பீஸ் 180 வரும். வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் இப்போ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து ஐம்பொன் ரிங்கு தான். ஐம்பொன் ரிங். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம், பார்த்துட்டு தான் கஸ்டமருக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒன்று வாங்கினேன். பட் நல்லா இருக்குது. பிளாக் கலரில் தான் எனக்கு வந்துச்சு. நான் வந்ததுமே அதை லெமன் வாட்டரில் போட்டு எடுத்தேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் போட போட இந்த மாதிரி கலர் வந்து அப்படியே கோல்டு மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ரிங்ஸ் நான் எடுத்துகிட்டு வரேன் திரும்ப. ஒரே ஒரு பீஸ் தான் எனக்காக வாங்கினேன். யூஸ் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக. ரொம்ப நல்லா இருக்குது. நான் அடுத்து எடுத்துகிட்டு வரேன் இதெல்லாம் நிறைய. அண்ட் இந்த மாதிரி ஐம்பொன் செயினும் ஒரு வாட்டி வாங்கி நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து 180. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸோட ப்ரைஸ். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.